உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இன்னைக்கு இவ்வளவு பெரிய போர் நடக்குது, கிட்டத்தட்ட ஒன்பது மாசங்கள் நெருங்க போகுது. அப்ப இந்த போருடைய இலக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்துல பிரதான இலக்கு என்பது மத ரீதியான மதவாத அடிப்படையில எங்களுக்கு இஸ்ரேல் என்ற நாடு வேண்டும், அந்த இஸ்ரேல் நாடோடு சேர்ந்து அகண்ட இஸ்ரேல், the greater Israel என்ற அடிப்படையில பலஸ்தீனும் எங்களுக்குள்ள வேணும், ஜோர்டானும் வேண்டும், எகிப்தும் வேண்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளும் சேர்த்து நாங்கள் ஒரு அகண்ட இஸ்ரேலை, the greater இஸ்ரேலை உருவாக்க போறோம் அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகளுடைய சித்தாந்தம். சோ இதே சித்தாந்தம் தான் இந்தியாலையும் செயல்படுத்தப்பட்டு வருகிறதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில இந்தியாவுடைய மோடி அவர்கள் இந்த பாசிசவாதி சிந்தனை என்ன பண்றாப்ல, இந்தியாவை இந்துத்துவ நாடாக மாற்ற வேண்டும், அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளை இணைத்து அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரையறையை வெளியிடுறாங்க. சோ இவர்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியதான் இஸ்ரேல். இஸ்ரேல் என்ற நாடு எப்படி யூதர்களுக்கு என்று உருவாக்கப்பட்டுச்சோ அதே போல இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்களுக்கும் தனி நாடு உருவாக்கணுங்கிறதா இங்க பாசிச பாஜகவுடைய சிந்தனை. ஆனா அந்த சிந்தனையில நிச்சயமாக ஒரு காலம் அவர்கள் ஜெயிக்க முடியாது. காரணம் ஏன்? பாசிச சிந்தனை கொண்டவர்கள், வெறும் பார்ப்பனிய சிந்தனை கொண்டவர்கள் வெறும் மூணு சதவீதம். இவர்களுக்குன்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு இந்தியாவே ஒரு நாடாக மாற்ற முடியுமான முடியாது. காரணம், இவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்துக்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடியவர்களை இவங்க ஏத்துக்கிறது இல்லை. சோ இந்த நிலைமையில இவர்கள் எப்படி இந்த ச சம ரீதியான அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் வழங்காம இவர்கள் எப்படி இந்து என்ற அந்த வார்த்தைக்குள்ள எல்லாத்தையும் ஒன்று கொண்டு வர முடியும்? காரணம், இங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஜாதி இருக்குது, பல்வேறு விதத்துல இங்க பாகுபாடு இருக்குது. இந்து என்ற அந்த சொல்லாடலே இன்னைக்கு வந்து ஒரு குழப்பமான சொல்லாடலா காணப்படுது. அதுக்குள்ள யார் யாரை நீ வந்து வரையறுக்கிற, யார் யாருக்கு சம அந்தஸ்தை கொடுக்குறங்கிற ஒரு குளறுபடி இருக்குது. சோ அதனால அந்த அஜெண்டால அவங்களால ஒரு காலம் அச்சீவ் பண்ண முடியாது. ஆனா ஜியோனிச தீவிரவாதிகள் அச்சீவ் பண்ணாங்கன்னா அவர்கள் யூதர்கள் என்ற அந்த ஒரே இனத்தோடு அந்த சிந்தனையோடு வேதத்தின் பின்புலத்துல கொண்டு வந்து நூத்தி பன்னிரண்டு நாடுகள் அகதியா சுற்றி கொண்டிருந்தவர்களை இஸ்ரேலுக்கு வர வச்சு ஒரு நாட்டை உருவாக்குனாங்க. அது பாசிபிளா இருந்துச்சு. அதற்கு ஐநா போன்ற அமைப்புகள், பல்வேறு இந்த ஜியோனிச சித்தாந்தம் கொண்ட பல்வேறு நாடுகள் உதவி செஞ்சனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேலுங்கிற நாடு உருவாக்க முடிஞ்சிச்சு. அப்படி இல்லாட்டி இது உருவாயிருக்காது. சோ இப்படிப்பட்ட அந்த லாஜிக்கை ஒரு முன்னுதாரணமாக வச்சு இன்னைக்கு மோடி செயல்பட்ட செயல்பட முயற்சி கொண்டு பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது முடியுது இப்ப விஷயத்துக்கு வருவோம். அப்ப பிரதான நோக்கம் என்பது ஒரு நாட்டை பிடிக்கணும், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நிலப்பரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், மத ரீதியாக அதை கட்டமைப்பு அமைப்பு செய்யணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இஸ்ரேலுடைய சிந்தனையா இருக்கு. சோ அதை தான் தாண்டி இங்க ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நிலவளம் நிலவளம், நீர்வளம், தாது பொருட்கள், இயற்கை எரிவாயுகள் என்று சொல்லக்கூடிய கனிம வளங்கள், இது ஒட்டுமொத்தமாக பல ட்ரில்லியன் டாலர்கள் கொள்ளையடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு உக்ரைனுக்கும் காசாவுக்கும் போட்டி போட்டுட்டு நீங்க மேற்குலகெல்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்குது. நீங்க காசா பகுதி எடுத்தீங்கன்னா அமெரிக்கா செயற்கையாக உருவாக்குன அந்த இது இருக்குல்ல, ஹார்பர் இருக்கு பாத்தீங்களா, மிதக்கும் ஹார்பர், ஃப்ளோட்டிங் ஹார்பர். இந்த ஹார்பர் வழியாகத்தான் அமெரிக்க துருப்புகளை உள்ள கொண்டு வந்து அந்த காசாவுடைய மெரின் பகுதியில் இருக்கக்கூடிய பல மில்லியன் டாலர் மதிப்பிலான இயற்கை எரிவாயுகள், தாது பொருட்கள் எல்லாம் திருடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இன்னைக்கு மேற்குலகம் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லாமே இந்த அமெரிக்காவோடு சேர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்யற மாதிரி இந்த நில வளங்களை திருடுவதற்கான முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் உக்ரைனும் இதே நிலைமை தான். உக்ரைனுங்கிறது ஒரு சின்ன நாடு. ரஷ்ய தலைவர் புட்டின் சொன்ன மாதிரி எங்களுக்குள்ள இருக்கக்கூடியது அண்ணன் தம்பி பிரச்சனை, மாமா மச்ச பிரச்சனை மாதிரி ஒரு ஒரு வாரம் விட்டீங்கன்னா அதான் சால்வ் ஆயிரும். ஆனா இன்னைக்கு நேட்டோ உள்ள வந்து அந்த உக்ரைனை தனது நாடாக நினைத்து கொண்டு நேரடியாக எங்களோடு போர் செய்வது என்பது நிச்சயமாக முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குள்ள இந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு வெளிப்படுத்துறாங்க. என்னன்னா, இந்த உக்ரைன்ல இருக்கக்கூடிய வளங்களை திருடு திருடுவதற்காகத்தான் மேற்குலகம் இன்னைக்கு போட்டி போட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. உக்ரைன்ல கிட்டத்தட்ட பல ட்ரில்லியன் வளங்கள் இருக்குது. என்னென்ன வளங்கள் இருக்குன்னு பாருங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அங்கு குறிப்பாக ராக் சால்ட் இருக்குது, சில்வர் இருக்குது, அது மாதிரி புரோன் கோல் கோல் இருக்கு, ஜிங்க் இருக்கு, காப்பர், கோல்டு இருக்கு, டைட்டன் இருக்கு, அயன் இருக்குது, அதாவது இரும்பு இருக்குது, யுரேனியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, அது மாதிரி களிமண் கிளை இருக்குது, ஆயில் இருக்குது, கேஸ், லித்தியம், அலுமினியம். இவ்வளவு வளங்கள் செறிந்த ஒரு பூமி தான் உக்ரைன். சோ இந்த உக்ரைன்ல இவ்வளவு வளங்களை, கிட்டத்தட்ட ட்ரில்லியன் மதிப்பான வளங்களை திருடுவதற்கான ஒரு முயற்சியில தான் இன்னைக்கு நேட்டோ போன்ற அமைப்புகள் உக்ரைனோடு இணைந்து கொண்டு ரஷ்யாவை அழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த ரஷ்யா உக்ரைனுங்கிற நாடு தன்னை முழுமையாக மேற்குலகத்திட்ட ஒப்படைச்சு அங்க இருக்கக்கூடிய படைகளின் வழியாக இந்த நில வளங்களை திருடக்கூடிய ஒரு முயற்சியில தான் இன்னைக்கு நேட்டோங்கிற படையே உள்ள வருது. அவர்கள் ரஷ்யாவும் அழிக்க முயற்சி பண்ணுவார்கள். அதே வேளையில இந்த உக்ரைனையும் தன்வசம் விழுங்கி கொண்டு அங்க இருக்கக்கூடிய நில வளங்களை தேடி செல்வார்கள் அப்படிங்கறத யதார்த்த உண்மையாக காணப்படுகிறது. காசால இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில வருடந்தோறும் ஹஜ் செல் செய்ய வேண்டும் என்ற அந்த நிய்யத்து அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். எவ்வளவு போர் சூழல் இருந்தாலும் சரி, இக்கட்டான சூழல் இருந்தாலும் சரி, அந்த வருடத்திற்கு ஒரு முறை ஹஜ் செல்லக்கூடிய அந்த ஆசையில் அவர்கள் ரொம்ப மெய்சிலிர்த்து போய் நிற்பாங்க. ஆனா இந்த முறை அப்படி செல்ல போவதற்கான எந்த வாய்ப்பும் வழிவகையும் இல்லாதனால அந்த மக்கள் எல்லாமே இன்னைக்கு கவலை தோய்ந்த முகத்துல இருக்கிறாங்க. சோ இந்த கவலை எப்படியாவது போக்கணும், அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் மத்தியில மகிழ்ச்சி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த போர் சூழலிலும் ஒரு பொம்மை போன்ற ஒரு காபத்துல்லாவை உருவாக்கி அந்த குழந்தைகளுக்கு மத்தியில ஒரு பிராக்டிஸ் பண்ற மாதிரி, அதாவது ஹஜ்ஜை எப்படி வந்து நம்ம வந்து சவாபு செய்யணும், அங்க வந்து என்னென்ன வகையான அஹ் காரியங்களை செய்யணும் அப்படிங்கிற அந்த எடுத்துக்காட்டு சொல்வதற்காக பல நாடுகள்ல வந்து இது வந்து ஒரு குழந்தைகளுக்கு ஒரு ட்ரையலாகவே ஒரு பிராக்டிஸாகவே கொடுக்கப்படுகிறது. சோ அது போல காசாவுல ஒரு சின்ன காபத்துல்லாவாட்ட உருவாக்கி அங்க சிறுவர்கள் எல்லாத்தையும் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த சின்ன அந்த பொம்மை போன்ற இருக்கக்கூடிய காபத்துல்லாவை அப்படியே சுத்திட்டே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள்லாம் வளம் வர்றாங்க. இதுல சின்ன சின்ன குழந்தைகள் கையில அந்த ஆ ஆட்டுக்குட்டி இருக்குது, பொம்மை போன்ற ஆட்டுக்குட்டியை கையில வச்சுக்கிட்டு இப்படி அழகான முறையில வந்து அந்த தக்பீ தக்பீர் சொல்லி கொண்டு அந்த குழந்தைகள்லாம் சுற்றி கொண்டு வருகிறார்கள். பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சோ இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் அந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில வந்து இன்னைக்கு பலஸ்தீன் மக்கள் இருக்கிறாங்க. கொஞ்சமும் அவங்களுடைய நம்பிக்கையில வந்து அவங்களுடைய தைரியத்துல விட்டு கொடுக்காம செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இதன் வழியாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்யால இருக்கக்கூடிய நோரோ கோட்டில் என்று சொல்லக்கூடிய இடத்துல பிரிக்ஸுடைய ஒரு மாநாடு, ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த பிரிக்ஸுடைய நிகழ்வுல பல நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக Saudi Arabia, U A E, Iran, Egypt, துருக்கி போன்ற நாடுகள் எல்லாமே இந்த நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. ரஷ்யால நடந்த இந்த நிகழ்வுக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் தலைமையேற்க இந்த நிகழ்வுல பல விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக டாலரை வீழ்த்திவிட்டு உள்நாட்டுல இருக்கக்கூடிய நாணய முறையை எப்படி சரியான முறையில பயன்படுத்தணும், பொருளாதார அரசியல் ரீதியாக எப்படி முன்னேறணும், பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய தாக்கம் எந்த அளவு இன்னைக்கு மாறிட்டு இருக்கு இந்த பொருளாதார அடிப்படையில, அந்த போரை எந்த அளவு மட்டுப்படுத்தி இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கான பதிலடிய எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கான பேச்சுவார்த்தையை கூட பிரிக்ஸ்ல வந்து இன்னைக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. சோ பிரிக்ஸ் வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில செயல்படுது. பிரிக்ஸ்ல பல நாடுகள், சின்ன சின்ன நாடுகளா இருக்கக்கூடிய கொலம்பியா, பெரு, இன்னும் வந்து ஆஹ் கியூபா போன்ற நாடுகள்லாம் வந்து இன்னைக்கு பிரிக்ஸ்ல இணையக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கிறோம். சோ பிரிக்ஸ் என்பது இன்னைக்கு ஒரு நல்ல வலுவான நிலையை நோக்கி போயிட்டு இருக்குது. துருக்கி கூட சமீபமா வந்து பிரிக்ஸ்ல நாங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை கூட இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் எல்ஜிபிடி கியூ என்று சொல்லக்கூடிய ஓரினை சேர்க்கையாளர்களுக்கான விஷயங்கள் என்பது இன்னைக்கு உலகளாவிய அளவுல பேசப்படுது. குறிப்பாக பல நாடுகள் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு தடையை விதிக்குது. நீங்க கடந்த காலங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், ரஷ்யால வந்து ஓரின சேர்க்கையாளர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அவர்கள் ஒரு அமைப்பாக செயல்பட முடியாது. ஒவ்வொரு ஒருவேளை தடையை மீறி செயல்பட்டாங்கன்னா அவங்க தீவிரவாத அமைப்பு என்ற அளவு போயிருக்கு. பெரு, சிலி போன்ற நாடுகளும் இன்னைக்கு வந்து தடை செஞ்சிருக்கு. சோ அந்த வரிசையில ரஷ்யா பெடரேஷனுக்கு கீழே வரக்கூடிய ஜார்ஜியால வந்து இன்னைக்கு வந்து ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்குது. குறிப்பாக வரக்கூடிய ஜூன் மாசத்துல இது நிறைவேற்றப்படும். பதினெட்டு வகையான சட்டங்கள் என்பது எல்ஜிபிடிக்கு எல்ஜிபிடிக்கு எதிராகவே மாற்றப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். என்னென்ன மாதிரி சட்டங்கள்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக ஒரு ஆணும் பெண்ணும் முறையாக திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனா ஆணும் ஆணும் அல்லது பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யற மாதிரி இந்த எல்ஜிபிடி உறவு முறைக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து இங்க திருமணம் என்பது செல்லுபடியாகாது. ஒருவேளை தடையை மீறி திருமணம் செய்யப்பட்டாங்கன்னா அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அடுத்து இவர்களுக்கான பாலின முறை என்பது சரியான முறையில வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கப்படணும். அதே மாதிரி இந்த பாலினம் சார்ந்த கல்விகள் வந்து எங்கேயாவது பள்ளிக்கூடங்களை கொடுக்கப்பட்டுச்சுன்னா அதற்கான தடையும் இவங்க வீசிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாற்று பாலின அறுவை சிகிச்சை என்று சொல்லக்கூடிய இந்த முறை இருக்குல்ல, ஒருத்தன் என்ன ஃபீல் பண்றானோ அதே மாதிரி மாறிக்கிறதுக்காக பல ஆபரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல. சோ இதற்கு முழுமை முழுமையாகவே தடை விதிச்சிருக்கு ஜார்ஜியா. சோ நிச்சயமாக ஜார்ஜியாவுடைய இந்த செயல் என்பது வரவேற்கத்தக்க செயல் தான் சொல்ல முடியும். காரணம், எல்ஜிபிடி கியூ சமூகத்திற்கு வந்து இன்னைக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும், அவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இது ஒரு மனநோய் என்ற அளவுக்கு இந்த மனநோய் என்பது பரவும்.
ஒவ்வொரு பார்வை முறையும் குடும்ப அமைப்பும் மாறும். பல நபர்கள் சொல்லலாம். இப்ப இரண்டு நாளைக்கு முன்னாடி கூட சாலினி என்று சொல்லக்கூடிய உளவியல் மருத்துவரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்களும் இன்னொரு நபரும் யூடியூப்ல வந்து பேசக்கூடிய சமயத்துல அவங்க சொல்றாங்க, இதனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது பல நபர்கள் இப்ப துறவிகள்லாம் வந்து திருமணம் செய்யாம இருக்காங்க, அதனால வந்து ஏதாவது மக்கள் தொகையில பாதிப்பு ஏற்பட்டுச்சா? அது மாதிரி எல்ஜிபிடிக்குங்கிறது ஆண் ஆண் இருக்கிறான், அவனுக்கு வேணும்னா வந்து என்ன சொல்றது, அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்து புள்ள பெத்துக்க போறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேற்பார்வையில சொல்லிட்டு போறாங்க. ஆனா கூடுதலாக ஆழமாக இது பார்க்கணும். இது மனநோய் என்ற அளவு நாம் பார்க்கக்கூடிய சமயத்துல இது எல்லா காலகட்டங்களும் இருந்திருக்கு, ஆனா இருந்திருக்கு. ஆனா இந்த அளவு அது வெளிப்படையாக இன்னைக்கு பேசப்பட்டு இந்த அளவு அது பெருகல. பத்து நபர் இருக்கிற இடத்துல நூறு நபர் அது மாறுறான்னா அது இயல்பாக்கப்பட்டதனால அவன் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க விரும்பல. அதை தாண்டி அவன் என்ன பண்றான், இந்த மனநோயை எல்லாத்துக்கும் ஊதி பெருசாக்குறான். ஊதி பெருசாக்குறதோட இதை இதை பரவலாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த பரவலாக்கத்தின் படுவதன் விளைவாக இந்த மனித சமூகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்திற்கான சூழலுக்கு போயிடும். குடும்ப வாழ்வியல் முறை என்பது இங்க உடைக்கப்படும். இவர்களை வந்து முற்றுமுழுதுமாக கொல்ல வேண்டும், எரிக்க வேண்டும், அந்த அளவு நம்ம பேசுறோம். இவர்களுடைய மனநோயை தீர்க்க முடியும். எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குல்லங்க. சோ இவன் விருப்பப்படுறான் அப்படிங்கிறதுக்காக இவனுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்காம விட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அது மிகப்பெரிய ஆபத்துக்கு தான் ஆகும் இந்த சமூகத்துல. அப்ப நிச்சயமாக எல்ஜிபிடி பிரிவை சார்ந்தவர்களுக்கு முறையான மருத்துவம் என்பது கொடுக்கப்படணும். ஒருவேளை அவன் அதை விரும்பல, ஆனா அவன் இப்படித்தான் இருக்க ஆசைப்படுறான், என்னால மாத்த முடியலன்னு ரொம்ப கிரிட்டிக்கலா அவன் ஃபீல் பண்றான்னா அவன் தலையெழுத்து என்ன நம்ம விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அவனை போன்று பல நபர்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அவன் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருந்தா இந்த விஷயத்தை நம்மளால அணுக முடியுது. சோ இன்னைக்கு வந்து வெறும் ரஷ்யாவோட நிறுத்தாம பெரு, சிலி, இன்னும் வந்து நான் சொன்ன ஜார்ஜியா போன்ற நாடுகளும் எல்ஜிபிடிக்கு எதிராக நிற்கிறாங்க. ஆனா கனடா போன்ற நாடுகள்லாம் தங்களது பாராளுமன்றத்துக்கு முன்னாடியே அந்த ரெயின்போ போன்று இருக்கக்கூடிய அவர்களுடைய கொடியை ஏற்றி நீ வந்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. காரணம், இவர்கள் விகிதத்திலே எண்ணிக்கையில் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த எண்ணிக்கையில் அதிகமானாங்கன்னா இவங்க ஒரு ஓட் பேங்க் தான். சோ இவர்கள் நம்ம ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில பல நாடுகள் என்ன பண்ணுது, எல்ஜிபிடிக்கு ஆதரவான சட்டங்களை ஏற்றி அவங்களுக்கான வரையறைகளை அதிகாரங்களை கூடி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி செல்லுது. அப்ப நிச்சயமாக இவர்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தக்கூடிய பல நாடுகளை தான் கண் கூட நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய இரண்டு இடங்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஏக்கர், அதே மாதிரி ஹக்ரியோட் என்று சொல்லக்கூடிய இரண்டு இடம். இந்த இரண்டு இடங்களை நோக்கி ஏன் தாக்குதல் நடத்துறாங்கன்னா இங்க இரண்டு லட்சம் குடியேற்ற வாசிகள் இருக்கிறாங்க. சோ இவர்கள் தாக்குதல் நடத்துவதன் மூலம் இவர்களை கொல்லவில்லை, அவர்களுடைய குடியிருப்புக்கு அப்பாற்பட்ட சில இடங்கள்ல தாக்குதல் நடத்துறாங்க. சோ இதன் மூலம் அச்சத்தால் குடியேற்ற வாசிகள் அந்த இடத்தை அபகரிப்பு செய்தவர்கள்லாம் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் நபர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறிட்டு இருக்கிறாங்க பயத்தோடு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் வருது. அப்ப நிச்சயமாக இஸ்ரேலை பொறுத்தவரை அங்க இருக்கக்கூடிய குடியேற்ற வாசிகள் எல்லாமே இந்த பூமி நமக்கான பூமி இல்ல, இது நாம் அபகரித்த அபகரித்த பூமி, இங்க நாம் நிம்மதியாக வாழ முடியாது, நிம்மதியாக உறங்க முடியாது, உண்ண முடியாது. அப்ப நிச்சயமாக மற்றொரு நிலத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம், நிச்சயமாக இந்த நிலத்திலிருந்து நம்ம வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்னைக்கு செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இன்னைக்கு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இஸ்ரேலோடும் ஹமாஸோடும் எங்களை கம்பேர் பண்ணாதீங்க, இஸ்ரேலும் பலஸ்தீனும் இந்த பிரச்சனையில இருக்காங்கன்னா நாங்கள் அதை சரி செய்ய தான் இருக்கிறோம். எங்களை கொண்டு போய் அவங்களோட கம்பேர் பண்ணி நாங்க தான் வந்து இந்த தீவிரவாத செயலில் ஈடுபட எல்லாம் காரணமா இருக்கோம்னு சொல்லிட்டு எங்க மேல பழி போடாதீங்க. நாங்கள் ஐசிசி ஐஜிசி நீதிமன்றத்துடைய உத்தரவுகளை நாங்க வந்து ஏற்றுக்கொள்கிறோம். எங்க நாட்டின் மேலேயே பொருளாதார தடை விதிப்போம் என்ற அளவுக்கான பதிவுகளை எங்களால பார்க்க முடியுது. அதனால இஸ்ரேலோடும் ஹமாஸோடும் எங்களை கம்பேர் பண்ணாதீங்க, நாங்க வேற ரகம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு வெட்கமே இல்லாம இன்னைக்கு வந்து அமெரிக்கா பேசிட்டு இருக்குது. முழுக்க முழுக்க ஆயுதங்களை பல மில்லியன் அடிப்படையில வழங்கின அமெரிக்கா, இந்த இனப்படுகொலைக்கு முக்கியமான சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய அமெரிக்கா இன்னைக்கு தங்களை ஒரு மனித புனிதர்களாக காட்டக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. சோ இதே அமெரிக்காவில ஹமாஸை ஆதரிச்சு அமெரிக்க குடிமகன் ஒருத்தர் ஒரு கையில ஒரு போர்டு பிடிச்சிருக்கிறாரு, வெள்ளை மாளிகை முன்னாடி பிடிச்சிருக்கிறாரு. ஹமாஸ் ஆயுதப்படையுடைய செயல்பாடு சரிதான், ஹமாஸை நான் ஆதரிக்கின்றேன், ஆயுதப்படையுடைய செயல்பாடை ஆதரிக்கின்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கையில ஒரு போர்டை பிடிச்சிட்டு அமெரிக்க குடிமகன் இன்னைக்கு வெள்ளை மாளிகை முன்னாடி ஒத்த நபரா சிங்கிள் மேனா நின்று இன்னைக்கு ஃபைட் பண்ணி சில போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுக்கு ஈரான் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, ராணுவ உதவிகள், அதே மாதிரி வந்து விமான தளவாடங்கள், ட்ரோனுடைய பாகங்கள் எல்லாத்தையும் ஹொடேரா துறைமுகத்திற்கு நேரடியாகவே வழங்கிட்டு இருக்கு, வெளிப்படையாகவே வழங்குது. முன்ன மறைமுகமா இருந்துச்சு, இன்னைக்கு வெளிப்படையாகவே ஐஆர்ஜிசி தான் இதுக்கு பொறுப்பு. சிறப்பு புரட்சிகர ராணுவ படை ஈரானுடைய படை வந்து நீங்க பொறுப்பேற்றுக் கொண்டு ஹூதிக்களுக்கு தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்குது, ராணுவ தளவாடங்களை உதவிகளை கொடுத்துட்டே இருக்குது. அதன் மூலம் ஹூதிக்கள் பல இடங்களை நோக்கியும் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.